இனி யார் தடுத்தாலும் சரி, என் செல்ல பிள்ளைகளுக்காக நான் செய்ய போவதை நீ உணரத்தான் போகிறாய். என் பிள்ளையை, தவறை கண்டால் உரக்க கூறு என்று சொல்லும் போது நீ ஆமாம் என்று சொல்லிவிட்டாய். இப்பொழுது தவறையும் கண்டுவிட்டு உரக்க சொல்லிவிட்ட போதில் என் அன்பை புரியாமல் அங்கு உணர்வுகளோடு விளையாடி கொண்டு இருக்கின்றார்களே. சரியது தவறு எது என்று தானே நான் சொல்லி புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நேர்மையான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். அப்படி சென்று கொண்டு இருக்கும்போது உனக்கான விஷயம் உன்னை விட்டு போகிறதோ என்று உன் மனம் இங்கு என்ன செய்வது ஏது செய்வதென்று மீளா துயரத்தில் பரிதவித்து கொண்டிருக்கின்றது. கடலில் பெய்யும் மழை பயனற்றது, பகலில் எரியும் தீபம் பயனற்றது. அதுபோல சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அங்கு எதற்காக நடக்கிறது என்று தெரியாமலே உன் மனம் அங்கு தவித்து கொண்டு இருப்பதை நான் உனக்கு இங்கு புரிய வைக்கும் நேரம் வந்து விட்டது. எப்படி வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு ஒரு பரிசு கிடைத்தால் அது பயனற்றதாக இருக்குமோ, அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இக்காலம் கடந்த சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் தேவைகள் என்னவோ தீரப்போவதில்லைதான். ஒன்று போனால் மற்றொன்று வந்து கொண்டேதான் இருக்கும். என் தேவை எதுவென்று தெரியாமல் நீ தந்து கொண்டு இருக்கின்றாயே தாயே என்றுதானே உன் மனம் அங்கு பரிதவிக்கின்றது. என் பிள்ளையே, வாழும் நாட்களில் மகிழ்ச்சியும் மன அமைதியும் தேடிக்கொண்டே நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஓடுகின்ற ஓட்டத்தில் யார் ஜெயிப்பது யார் விடுவது என்று தெரியாமல் உன் மனம் போன போக்கில் நீ அங்கு ஏதேதோ செய்து கொண்டு இருக்காதே. உனக்கு என்ன தேவையோ அதை தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் உன்னுள்ளே வந்து கொண்டிருக்கின்றேன். எதை உனக்கானது என்று சொல்கின்றேனோ அதை நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையை அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய்? ஒவ்வொரு செயலிலும் உனக்கு வெற்றியை பரிசளிக்க தருவதற்குத்தான், வெற்றி மகுடத்தை நிரந்தரமாக்குவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ள கவலைகளை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக என் தங்க பிள்ளையே நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் சங்கடங்களும் மனக்குமுறல்களும் தீர்வதற்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்து விட்டேன். உன் மனக்குமுறல்களை தீர்த்து வைத்து நீ கேட்டதை கேட்டபடி கொடுப்பதற்கு இந்த வாராகி தாய் நான் உன் உள்ளத்தை மட்டுமல்ல உன் இல்லத்தையும் தேடி வந்திருக்கின்றேன். இனிமேலாவது வாழ்க்கை மாறிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தானே என்னை தேடி வந்திருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக நீ சற்று அங்கு என்ன நடக்கிறதோ என்று பரிதவிக்கின்றாய்? என்ன ஆனாலும் சரி, என் பிள்ளைகளுக்கானதை நான் கொடுப்பதை தவிர இங்கு யாராலும் தடுக்க முடியாது அல்லவா? அப்படித்தான் ஒரு பெண்ணை உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தருவதற்காக இந்த வாராகி தாய் நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்குமே இங்கு மனம் தளர்ந்து கொண்டு இருக்காது. எதுவானாலும் சரி, என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை நான் கொடுப்பதிலிருந்து விட்டு விலகப் போவதே இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? நான் தரும் சத்தியத்திலிருந்து விலக மாட்டேன், நான் வாக்கு மீற மாட்டேன் என்று நம்பித்தானே என்னையே கதியென்று வந்திருக்கின்றாய். அப்படி நம்பியிருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தையும் அதிசயத்தையும் தருவதற்காக இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் இந்த தாயிடம் ஒப்படைத்து விடு. யார் என்ன செய்தாலும் சரி, உனக்கான வெற்றியின் நேரத்தையும் காலத்தையும் குறிப்பிடுவதற்காக நான் ஒவ்வொரு வேலைகளாக இங்கு செய்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து விட்டு பிறகும் நான் உனக்கு தேவைகளை நிறைவேற்றாமல் இருப்பேனா? உனக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அறிவுரை கூறுகிறேன் என்ற பெயரில் உன் வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்காக அங்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் முடிவை அவர்களின் முடிவாக எடுப்பதற்காக இங்கு திட்டமிட்டு திட்டமிட்டு சதி செய்து செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நீ அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாதே. அறிவுரைகளும் ஆலோசனையிலும் கேட்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையின் நிலையை நீ உன் வாழ்க்கையின் முயற்சியிலிருந்து பின்வாங்கி விடாதே என்றுதான் சொல்கிறேன். உன் இலக்கிலிருந்து பின்வாங்கி விடாதே என்றுதான் சொல்கிறேன். என் பிள்ளையே, வாழுகின்ற வாழ்க்கையில் யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? நமக்கென்று விதிக்கப்பட்டதை நம் தாயானவள் தான் நமக்கு தரப்போகிறாள். அது மட்டுமல்லாமல் நமக்கு என்ன வேண்டும் என்பதை நம் தாயை தவிர இங்கு வேறு யாருக்கு புரியும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகவும் நீ இரு. உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாயே உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை மட்டுமே இப்பொழுது தருவதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு ஒவ்வொரு செயலையும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையில் உள்ள புரிதலில்தான் உன் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியதும் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பதும் ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடிக்கொண்டே இருக்காதே. ஏன் உன் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நீ பாடம் கற்றுக்கொண்டு தானே இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக நீ உன்னையே இழந்து கொண்டது போல் இங்கு பரிதவிக்கின்றாய்? ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கு யாரென்று, மற்றவர்கள் உன்னோடு எப்படி பழகுகிறார்கள் என்று நிரூபித்து காட்டிக்கொண்டே தானே இருக்கின்றேன். உண்மையையும் பொய்யையும் மாறி மாறி நீயாகவே அங்கு ஏதோ ஒரு சூட்சமத்தில் நம்பிக்கொண்டு அந்த சூட்சமத்திலே நீ இருந்து கொண்டு இருக்காதே. முதலில் அந்த மாயை வலையில் இருந்து வெளியேறி வா. உனக்கான வெற்றியின் நாளை குறித்து விட்டுத்தான், உனக்காக நல்ல நாளை தேர்ந்தெடுத்து விட்டுத்தான் இப்பொழுது நீ கேட்ட வாழ்வோடும் நீ கேட்ட மாற்றத்தோடும் உனக்கான நல்லதை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுவதற்குத்தான் யாருமே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ உனக்கு வழிகாட்டுதலுக்கு மட்டுமல்ல, என் மடியில் வைத்து அரவணைப்பதற்கும் இந்த தாயே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ யார் யாருக்காகவோ சிந்தித்து கொண்டு இருந்து உன் காலத்தை வீணடித்து கொண்டு இருக்காதே. உனக்கு சந்தோஷப்படுத்தத்தான் தெரியுமே தவிர உன்னால் மற்றவர்கள் அழுதவர்கள் என்று யாரையுமே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன்னையே ஏமாற்றும் எண்ணத்தை உன்னை சுற்றி இருப்பவர்கள் இங்கு வளர்த்து கொண்டு விட்டார்களே என்றுதானே நீ எண்ணத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உனக்கான எல்லா விஷயத்திலும் உனக்கு நல்லதை செய்வதற்கும் உனக்கு வெற்றியின் ஸ்பரிசத்தை தருவதற்கும் இந்த தாயானவள் நான் உன்னை தேடி வந்து இருக்கும்போது நீ எதற்காகவும் உன்னையே நீ வருத்தி கொண்டும் தரம் தாழ்த்தி கொண்டும் இருக்காதே. உன் கவலைப்பட்ட மனதிற்கு, உன் புண்பட்ட மனதிற்கு உன் தீராத கவலையும் பிரச்சனையும் தீர்த்து வைத்து நீ வெற்றி வாகை சூடும் நேரத்தை தருவதற்குத்தான் இந்த வாராகி அன்னை உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். எதை உனக்காக நான் கொண்டு வந்து இருக்கின்றேன் என்று தெரிந்தால் நீயே மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். நீண்ட காலமாக இதை எதிர்பார்த்துதான் உன் எண்ணங்கள் ஏக்கம் கொண்டு இருந்தது. நீண்ட காலமாக இதை எதிர்பார்த்துதான் உன் வாழ்க்கை முழுமையடையாமல் இருந்து கொண்டு இருந்தது என்று நீ எண்ணிக்கொண்டிருந்ததைத்தான் இப்பொழுது இந்த தாய் நான் உனக்காக தருவதற்கு வந்திருக்கின்றேன். சற்றும் தாமதிக்காதே. உன் மகிழ்ச்சியினை வரவேற்பதற்கு நீ தயாராக இருக்கும் பட்சத்திலே என் பிள்ளையே, உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என்ன வேண்டுமானாலும் சரி, உனக்கு நல்லதை மட்டுமே, நான் நம்பிக்கையான விஷயத்தை மட்டுமே செய்வதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உன்னை எத்தனை தடவை அங்கு யார் யாருக்காகவோ விட்டு கொடுத்தார்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அத்தனை விஷயத்திலும் உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாயே உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிலையாக இருக்க கற்றுக்கொள்.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் உனக்கு வழிமுறைகளை காட்டிய பிறகுத்தானே, எனது அறிகுறிகளை காட்டிய பிறகுத்தானே உனக்கு உன் வாழ்க்கையின் வெற்றியை தருவதற்கு இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியை இங்கு கெடுத்து கொண்டே இருக்கின்றாய்? நீ நினைக்கின்ற காரியத்தை நீ நினைக்கின்ற மாதிரி செயல்படுத்துவதற்கு இந்த தாயே உன்னோடு சேர்ந்து கரம் பற்றி இருக்கும் போது, அதற்கான பணிகளும் நடந்து கொண்டு இருக்கும் போது இறுதியில் நான் உனக்கு வெற்றியை தான் தருவேன் என்று தெரியாதா? 1000 தடவை யோசித்து முடிவு எடுத்து தான் நான் உன்னிடத்தில் வந்து சேர்ந்திருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையை தேடி வந்த உனக்கு இனி வெற்றி கிரீடம்தான் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.